ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த மாம்பழம் வச்சு ஒரு அருமையான ஜூஸ் போட போகிறேன். அது எப்படி செய்யுது பண்ணுறதுன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. இதை பாருங்கள், இதை கண்ணாடி கப் எடுத்திருக்கேன். கண்ணாடி கப் வந்து யூஸ்லெஸ், அதாவது ஃப்ரீசரில் வச்சோம்னாக்கா நம்ம எடுக்கிறப்போ டைட் ஆச்சுன்னா உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வேண்டான்ட்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து குட்டி குட்டி ஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இதுதான் இப்போ வந்து இந்த பழத்தை வச்சு ஜூஸ், இந்த ஸ்கின்னெல்லாம் அழகாக மேலே எடுத்துகிட்டு பழத்தை போட்டு ஜூஸ் போட்டு பால், இது வந்து பசுமாட்டு பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இது ஊற்றி நம்ம இப்போ ஜூஸ் அடிக்க போகிறோம். அது எப்படி செய்யுது, எவ்வளோ ஈஸியாக பண்ணுறது, டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த ஜூஸில் வந்து சுகரோ, ஒயிட் சுகரு, ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏன்னா அப்போ தான் அந்த ஃப்ரூட்ஸுடைய எல்லா பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால் ஃப்ரெஷ் ஜூஸ்னாக்கா அப்படியே போட்டு நம்ம குடிக்கிறது தான் நமக்கு நல்லது. இப்போ வந்து நான் ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு பழத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு வரேன். இது பாருங்க, இதுவே நல்லா ஜூஸ் ஆகிடுச்சி. இது பாருங்க, ஸ்கின்னு அந்த சீட்ஸ் மட்டும் எடுத்துட்டேன். இது அவ்வளோதான், இது தேவையில்லை. இப்போ நமக்கு இந்த பழம் ஜூஸாக தேவை. இது வந்து முதல்ல மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பால் ஊற்றணும். ஏன்னா நார் நாராக நல்லா கொடி கொடியாக நார் நாராக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முதல்ல நல்லா கிரைண்ட் பண்ணிட்டோம்னாக்கா நல்லா மழை மழைன்னு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட் நல்லா இருக்குது. அண்டு இது வந்து ரொம்ப நரம்புக்கெலாம் நல்லது, வெயிட் கெயின் பண்ணும். இந்த மோஷன் டைட்டானா அது அது ஏன்னா ஃபைபர் ஃபுட்டுன்ற வச்சு அது லூஸ் பண்ணும். ஸோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். அதை விட முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது கொடுங்க. இது மாம்பழம் வந்து சூடுன்னு தான் சொல்லுவோம். பால் ஊற்றி பண்ணிட்டோம்னாக்கா சூடு தணிஞ்சிரும். இப்போ நம்ம வந்து மி முதல்ல பழம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள் நம்ம எப்படி அரைச்சிட்டு பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி குகுந்து மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். மில்கில் வந்து ஏய் ஜூஸ் ஊற்றின பிறகு விழுந்துருந்தாக்கா தெரிஞ்சிருக்கும். சரி, ஓகே, இதில் ஏடு இருக்குது பால் ஆடை. இது ஓரமாக வச்சுட்டு பால் மட்டும் சேர்த்துக்கணும். ஒரு ஒரு கிளாஸ் பால் சேர்த்துருக்கேன், போதும். இது இப்போ நம்ம திரும்பவும் நம்ம அரைச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை பாருங்கள், சூப்பராக mango juice and mango bite ready ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, எம்மி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. குழந்தைங்களாம் கொடுத்தா நல்லா லட்டு மாதிரி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையான டிஷ் இது. இப்போ வந்து இது நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இப்படியே சாப்பிட்றதுல ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் க்யூப் மாதிரி எடுத்து நம்ம சாப்பிட்லாம். அதுக்கு இந்த கிளாஸ்லலாம் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வரேன். மேங்கோ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு இல்லையா? ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிக்கு வரும் இல்லையா, ஐஸ்கிரீமுக்கு வருமே ஸ்டிக்கு உட்டில், ஸோ அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லையா ஸ்பூனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம டெம்பரேச்சர் அதிகம் பண்ணி நல்லா கொஞ்சம் ஐஸ் ஃபார்ம் அவுட் பண்ணிட்டு நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமாக நம்ம சாக்கோபார் எல்லாம் தருவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாக்கா அது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க முதற்கொண்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு இது சூப்பர் நல்லா டிஷ் நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி செய்யுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சீசன் டைமில் தான் நம்ம பண்ண முடியும், அப்புறம் சீசன் முடிஞ்சிட்டா பண்ண முடியாது. ஸோ மாம்பழம் கிடைக்கிறப்ப தான் நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.